என் அன்பு குழந்தையே, ஏன் இப்பொழுது மனமுடைந்து உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய கவலைகள் தான் என்ன? என்னுடைய கண்களை உற்றுப்பார், மனம் விட்டு பேசு. நானும் உன்னிடம் பேசுவதை நீ உணர்வாய். என் குழந்தையே, உன்னுடைய மனபாரம் கடுமையானதாகவும் வேதனைகளை தாங்க முடியாததாகவும் உன்னுடைய வாழ்க்கை நெருக்கடி நிறைந்ததாகவும் இருப்பதை பார்த்து சஞ்சலப்படுகின்றாய். குழந்தையே, உன்னுடைய இந்த இக்கட்டான சூழ்நிலையில் யார் உனக்கு உதவுவார் என்று கைகளை நீட்டி அனைவரிடத்திலும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். துக்கமும் துயரமும் இப்போது உன்னை அழுத்திக் கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து மீண்டு வர நீ முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய். குழந்தையே, இதுதானே உனது இப்போதைய சூழ்நிலை. குழந்தையே, என்னிடம் நீ பேசாவிட்டாலும் உன்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் நான் அறிவேன். பிறகு ஏன் என்னிடம் பேச வேண்டும் என்று நான் கூறினேன் என்று யோசிக்கின்றாயா? காரணம் இல்லாமல் என்னுடைய நாவிலிருந்து எந்த வார்த்தைகளும் உதிப்பதில்லை. நீ என்னிடம் மனம் விட்டு பேசும்போது ஒரு தந்தையிடம் பேசியதை நீ உணர்வாய். உன்னுடைய தந்தை உன்னிடம் பேசிய சந்தோஷத்தையும் உன்னால் அனுபவிக்க முடியும். பிறகு நடப்பதெல்லாம் என்னால் நடப்பவை என்று உனக்கு நம்பிக்கை பிறக்கும். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் சாந்தம் நிகழும். அதுவே உன்னிடத்தில் நான் குடியேறிய நிலை. எங்கு எந்த இடத்திலும் உன்னுடன் நான் இருப்பதை நீ உணர்ந்து எப்போதும் நீ என்னிடத்தில் பேசிக் கொண்டிருப்பாய். குழந்தையே, இதைவிட உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும்? பணம், பொருள் அனைத்தும் அழியக்கூடியவை. இந்த ஆன்மீக சந்தோஷம் மட்டுமே உனக்குள் எப்பொழுதும் நிலைத்திருக்கும். என்னை நீ முழுமையாக நம்பினால் மட்டுமே உன்னுடைய உடைந்த மனம் உறுதியாக தொடங்கும். குழந்தையே, உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் கடந்து வருவதற்கான மனநிலையை நீ சர்வ சாதாரணமாக பெறுவாய். உன்னுடைய அத்தனை குழப்பங்களுக்குமான தீர்வு உன்னுடைய மனதிலே உதிக்கத் தொடங்கும். இத்தனையும் கிடைப்பதற்கு நீ செய்ய வேண்டிய ஒரே விஷயம், நீ என்னிடம் பேசு, மனம் விட்டு பேசு. என்னிடம் எப்பொழுதும் பேசிக்கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து சந்தோஷங்களும் குடியேறும். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் பிரகாசமாக ஒளிரும். என்றும் என்றென்றும் என்னுடைய துணை எப்போதும் உனக்கு உண்டு. இந்த வாழ்க்கையில் நீ ஜெயிக்கப் போகின்றாய். கலங்காதே என் கண்மணியே, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு.
விதைகளை கீழ்நோக்கி எறிந்தால் மட்டும்தான் விருட்சங்கள் மேல் நோக்கி வரும். விழும்போது விதையென விழு, எழும்போது விருட்சமாய் எழு. கோழைதான் தோல்வியை நினைத்து பின்வாங்குவான்.
வீரன் தோல்வியைக் கண்டு அச்சம் கொள்வதும் இல்லை, பின்வாங்குவதும் இல்லை. தைரியமாக இரு குழந்தையே. உனக்கு பிடித்த ஏதோ ஒரு குறிக்கோளை நோக்கி அதற்காக வாழ முயற்சி செய். எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள். இந்த ஆற்றலை வளர்த்து பழகிக் கொள்ளும் கணமே நான் உன்னை தேடி உன் இல்லம் வருவேன். உனக்கு அதிர்ஷ்டமான நாள் இன்று முதல் தொடங்கிவிட்டது. இரவும் பகலும் எவன் ஒருவன் என்னை நினைத்து வேண்டுகிறானோ அவனுக்கு இனிப்பும் சர்க்கரையும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னுள் அவன் முழுமையாக இருக்கின்றான். எதற்கும் பயப்பட தேவையில்லை. வெறுப்பதை விட ஒதுங்கி போவது மிகவும் நல்லது. ஒதுங்கி போவதை விட மறந்து விடுவது அதைவிட நல்லது. ஒரு பெரும் கூட்டத்தில் தவறான திசையில் பயணிப்பதை விட தனி ஒருவனாக சரியான திசையில் பயணிப்பது மிகவும் நல்லது. நீ நினைப்பது எல்லாம் விரைவில் நடக்கும். அதற்கு நீ செய்யும் பயிற்சியும் முயற்சியும் மிகவும் அவசியம். மிகப்பெரிய வலியிலும் வலியே இல்லாதது போல் நடப்பதுதான் நீ தொலைத்துவிடக் கூடாது என்ற பயம்தான் பிடித்தவர்களை தேட வைக்கிறது. பேசவில்லை என்றால் சண்டை போட வைக்கிறது. நம்மை தவிர்த்துவிட்டு வேறு யாரிடமாவது பேசினால் நம்மை அறியாமலே காயப்படுத்தி அழ வைக்கிறது. கோபம் ஒரு பிரச்சனைக்கான தீர்வாகாது குழந்தையே. அமைதியாக இருப்பதும் ஒரு பிரச்சனைக்கு காரணமாகாது. நீ படும் கஷ்டத்தை விட பல மடங்கு சந்தோஷத்தை நான் உனக்கு தருகிறேன். என் கூடவே இருந்து கொண்டு எனக்கு துரோகம் இழைக்கிறார்களே, என்னுடனே இருந்து கொண்டு என்னை பற்றி மற்றவர்களிடம் மட்டம் தட்டுகிறார்களே என்றெல்லாம் நினைத்து அழுது கொண்டுதானே இருக்கிறாய். எப்படி எனக்கு தெரியும் என்றுதானே பார்க்கிறாய். நீ என் பிள்ளை, எப்பொழுதும் உன் மீதுதான் என் மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது. உன் அப்பா எப்பொழுதும் உன்னை பற்றியே நினைத்து கொண்டு நீ என்ன செய்கிறாய் என்று கவனித்துக் கொண்டிருக்கிறேன். என் மகளே, எப்பொழுதும் நீ என்னை நினைத்து அழுவது எனக்கு மனவேதனையாக உள்ளது. என் தங்கமே, மகளே, நீ அழுது உன் அப்பாவையும் கஷ்டப்படுத்துகிறாய். என் பிள்ளையான உன்னை பார்க்கும் பொழுது எனக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. என் அப்பா, நான் தைரியமாக இருக்கிறேன், மன உறுதியோடு இருக்கிறேன். எனக்கு துரோகம் செய்பவர்களை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று மன உறுதியோடு சொல்லும் என் மகள் எங்கே? இப்பொழுது பார்க்கும் என் பிள்ளை எங்கே? இரண்டிற்கும் எவ்வளவு வித்தியாசங்கள்! எப்பொழுதும் மன தைரியத்தோடு இருக்கும் என் பிள்ளை இப்பொழுது அழுது கொண்டே இருக்கிறாள். உன் அப்பாவை நம்பாமல் நீயே ஒரு முடிவு எடுத்து விட்டாய் அல்லவா? இப்போது இருக்கும் பிள்ளை என் பிள்ளை இல்லை. கண்ணீரோடு அழுது கொண்டு இருக்கும் பிள்ளை எப்பொழுதும் என் பிள்ளை ஆகாது.
கண்ணீரை துடைத்துக் கொண்டு எழுந்து போய் முகத்தை கழுவிக்கொண்டு என் முன்னே வந்து நின்று நீ வேண்டிய வரத்தை கேள், உன் அப்பா நான் நிறைவேற்றுகிறேன். எப்போது நீ இப்படி வந்து நிற்கிறாயோ அப்பொழுது நீ கேட்காமலே உனக்கான வரங்களை நான் அள்ளித் தருவேன். இப்பொழுது உனக்கு தன்னம்பிக்கை வர வேண்டும் என்பதற்காகவே உன் துரோகிகளை உன் கண்முன்னே காண்பித்தேன். என் பிள்ளை தைரியமுடைய பிள்ளை, எதற்காகவும் அழமாட்டார்கள். இப்பொழுதுதான் நீ தைரியமாக இருக்க வேண்டும் மகளே. உன் அப்பா உன் கூடவேதானே இருக்கிறேன், பின் எதற்கு இந்த கவலை? நான் இருக்கிறேன் தங்கமே, கவலைப்படாதே. என்னை நம்பி நம்பிக்கையோடு இரு.
வாழ்வில் ஏற்றமும் இரக்கமும் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது என வருத்தப்படாதே. முதலில் ஒன்றை நன்றாக புரிந்து கொள். வாழ்வில் நிலையானது என்று ஒன்றுமே இல்லை. இப்போதெல்லாம் நீ ஒவ்வொரு நாள் விடியும் போதும் நல்ல செய்திகள் வரும், இன்று நிச்சயம் நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடே எழுகின்றாய். உன் பிரச்சனைகளை தீர்க்க யாரையேனும் இன்று சந்தித்து விடுவோமா? அவர்கள் மூலம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைத்து விடாதா என்று ஏக்கத்துடனே பயணிக்கின்றாய். நிலையான ஒரு தீர்வை கண்டுபிடிக்க சில படிகளில் நீ எதிர்பார்ப்புடன் ஏறிப் போவாய். உன் எதிர்பார்ப்பு உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதே படியில் இறங்கி வருகின்றாய். மறுபடியும் இதையே தான் செய்கின்றாய். உனக்கென்று ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை நீ போராடிக் கொண்டுதான் இருக்கின்றாய்.
நீ கண்ட வலிகளும் துன்பங்களும் அலைச்சலும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் இவை அனைத்தும் வீணாக மட்டும் போய்விடாது. கவலை கொள்ளாதே என் செல்லமே. இனி உனக்கு மாறுதலான சூழ்நிலைகளை கொடுக்கப் போகின்றேன். உன் பிரச்சனைகளுக்கான நிரந்தர தீர்வினை காணும் வழிகளையும் உனக்கு காண்பிக்கப் போகின்றேன். வழிகளை காண்பிக்கும் நான் அதில் உன்னை வெற்றி பெற செய்ய மாட்டேனா? உன் அப்பாவை என்னை பற்றி நீ புரிந்து கொண்டது இவ்வளவுதானா? நிச்சயம் உன்னை நல்வழிப்படுத்தி உன் கவனத்தை உன் தீர்வை நோக்கி திருப்பி வெற்றி பெற செய்வேன். நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். ஒன்று உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதைவிட உயர்ந்த மேலான விஷயங்கள் உனக்கு நடக்கப் போகின்றது என்று அர்த்தம். ஒரு முறை உன் அப்பாவிடம் ஒரு கோரிக்கையை வைத்து விட்டாயானால் அதை நீ மறந்து விடலாம். நான் அந்த கோரிக்கைகளுக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருப்பேன். அதை உனக்கு நிறைவேற்றிக் கொடுப்பதற்கான வழிகளை கண்டுபிடித்துக் கொடுப்பேன். உன் கவலைகள் அனைத்தையும் மறந்து நிம்மதியாக உறங்கு.